இதுதான் அமெரிக்கா. Donald John Trump memes முதல் அதிபர் வரை. அமெரிக்க தேர்தல் நாளான நவம்பர் எட்டாம் தேதிக்கு முதல் நாள் வரை அமெரிக்கா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகமும் சற்று ஹிலாரி பக்கமே சாய்ந்திருந்தது. முதல் பெண் அதிபரை வரவேற்க அமெரிக்கா தயாராகிவிட்டது என்றுதான் அனைவரும் நினைத்திருந்தனர். ஆனால் அமெரிக்கர்கள் தங்கள் மனநிலை வேறு என்று நிரூபித்துள்ளனர். ஒரு வியாபாரி, ரியல் எஸ்டேட் அதிபர், மீம்ஸ் நாயகன் என்பதையெல்லாம் தாண்டி டொனால்ட் ஜான் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராகியுள்ளார். ஆம், இதுதான் அமெரிக்காவின் மனநிலை. அவர்களுக்கு ட்ரம்ப் போன்றவர்களை தான் பிடித்திருக்கிறது. ஆரம்பம் முதலே மூன்று விஷயங்கள் தான் ட்ரம்ப் கவனம் செலுத்தினார். அவை வெற்றி, ஒப்பந்தம், சுவர் எழுப்புவது. இதைத்தான் ட்ரம்ப் முன்னிறுத்தி வந்தார். இதற்கிடையில்தான் ஆலிவரின் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ட்ரம்பின் அஸ்திவாரத்தை அசைத்து பார்த்தது. பெண்களை பற்றி இழிவாக பேசினார் என்ற விஷயமும் இஸ்லாமியர்களை வெளியேற்றுவேன் என்கின்ற சூளுரையும் ட்ரம்பை கிட்டத்தட்ட அமெரிக்க அதிபர் தேர்தலில் தோற்க வைக்கும் என்கின்ற மாயை அனைவரிடத்திலும் உருவாக்கின. விமர்சனங்களை விளாசிய ட்ரம்ப். ட்ரம்ப் தனது மீதான விமர்சனங்களை தனக்கு சாதகமாக மாற்ற என்ன செய்தார் என்பதுதான் கிளைமேக்ஸ். ட்ரம்ப் தனது நிலைப்பாடுகளை எந்த விமர்சனத்துக்காகவும் மாற்றிக்கொள்ளவில்லை. இதுதான் ட்ரம்ப் ஆதரவாளர்களுக்குமே அவரை பிடிக்க முக்கிய காரணமானது. எப்பொழுதும் அமெரிக்கர்களின் மனநிலை கொஞ்சம் அழுத்தமானதாகவே இருக்கும். அதுதான் அவர்களை உலக அரங்கில் வல்லரசு என்கின்ற பெயரையும் வாங்கி கொடுத்திருக்கிறது. அதனால் எப்பொழுதும் அவர்களுக்கு விடாப்பிடியாக இருப்பவர்களையே பிடிக்கும். அதோடு வரலாற்றை மாற்றி எழுதவும் விரும்பாத நாடாக இருந்து வந்துள்ளது அமெரிக்கா. ஒரு பெண்ணை அதிபராக பார்க்கக்கூடாது என்பதில் அமெரிக்கர்கள் இன்று வரை ஆணித்தனமாக இருக்கின்றார்கள். அதன் விளைவே இத்தனை ஆண்டுகளில் ஒரு பெண் கூட அமெரிக்க அதிபர் ஆகவில்லை. இதோடு சேர்த்து ட்ரம்பை பலப்படுத்திய விஷயங்கள் வேறு. பேச்சுத்திறன் அவரது உத்திகளில் ஒன்று. பயப்படாத, தடையற்ற, கம்பீரமான பேச்சு அவருக்கு. அதிலும் அமெரிக்காவின் முன்னேற்றத்தை வலியுறுத்தும் அவரது திடமான ஆரம்பகால பேச்சு உரைகள் அமெரிக்கர்களை பெரிதும் கவர்ந்தது. ட்ரம்பின் வெற்றிக்கு இன்னொரு காரணம் அவரது பிராண்ட் இமேஜ். தன்னை பற்றிய தாக்கத்தை மக்கள் மத்தியிலும் அவருக்கு அதிக ஆதரவுள்ள மாகாணங்களிலும் குறையாமல் பார்த்து கொண்டார். அதேபோல் அவர் வலியுறுத்திய விஷயங்களை பின்பற்றவும் செய்தார். சில இலக்குகளை எப்படியாவது அடைவது என்று நினைத்துவிட்டால் அந்த இலக்குகளை பெரிதாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். மற்ற நாடுகளின் கலாச்சாரமும் அமெரிக்க கலாச்சாரமும் வேறு. இந்தியர்களுக்கு சரியில்லை என்று தோன்றுவது அமெரிக்கர்களுக்கு சரியாக தோன்றலாம். இதனையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார் ட்ரம்ப். அமெரிக்கர்களை ஊக்குவிக்கும் விதமாக பிரச்சாரம் செய்த ட்ரம்ப் தனது ஆதரவை தக்க வைத்துக் கொண்டார். வித்தியாசமான அமெரிக்கர்களின் மனநிலை. ஒருவருக்கு சத்தமாக இருப்பது இன்னொருவருக்கு இசையாக இருக்கும் என்பதுதான் கூற்று. மற்ற நாட்டினரும் ட்ரம்ப் ஒரு வியாபாரி, உளறுவாயர் என பல விமர்சனங்களை வைத்தாலும் அமெரிக்கர்களில் ஒரு பெரும் பிரிவினருக்கு ட்ரம்பை மிகவும் பிடித்திருக்கிறது. அமெரிக்கா முதலாளித்துவ நாடு என்ற பிம்பத்திலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள விரும்பாத நாடு.
ட்ரம்ப் போன்ற வியாபாரிகளை அமெரிக்கா தள்ளி வைக்காது என்பதை அமெரிக்கா நிரூபித்துள்ளது. அதோடு இதுவரை இருந்த அமெரிக்க அதிபர்கள் காலத்தில் மிகப்பெரிய போர்களை அமெரிக்கா நடத்தியுள்ளது. மற்ற நாடுகளிடத்தில் பெரியண்ணன் மனப்பான்மையும் கடைபிடித்து வந்திருக்கிறது. அதனை புதிதாக வருகின்ற ஒரு பெண்ணால் செய்ய முடியாது என்ற எண்ணமும் இறுதி நேரத்தில் ஹிலாரியின் மீது வீசப்பட்டது. அதே நேரத்தில் பதிலளிக்க முடியாத சில குற்றச்சாட்டுகளும் ஹிலாரியின் உடல்நிலையும் ட்ரம்புக்கு சாதகமாக அமைந்தது. என்னதான் ஆரம்பத்தில் வாக்குக்காக உலக நாடுகளை விமர்சித்தாலும் இறுதியில் இந்தியா, மோடி, அமைதி, வேலைவாய்ப்பு என ட்ரம்ப் அடித்த சிக்சர்கள் அவருக்கு வாக்குகளானது என்றும் கூறலாம். ஒபாமா காலத்தில் அமெரிக்கா பெரிதாக வளரவில்லை. மீண்டும் ஜனநாயக கட்சிக்கு ஏன் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் அமெரிக்கர்கள் நினைத்திருக்கலாம். அதனால்தான் அமெரிக்கர்கள் மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் என்பதை நம்பியிருப்பார்கள். ஆனால் உங்கள் மேடை பேச்சு அல்ல அமெரிக்க பதவி. வியாபாரத்தில் நஷ்டம் வந்தால் சரி செய்து விடலாம். உங்களை வியாபாரியாக இல்லாமல் அதிபராகவே பார்க்கத்தான் உலக நாடுகள் எதிர்பார்க்கின்றன. எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப சிறந்த அமெரிக்காவை உருவாக்க வாழ்த்துக்கள் மிஸ்டர் ட்ரம்ப்.